வணக்கம். காஞ்சி மகா பெரியவர் சொன்ன வாழ்க்கைக்கு வேண்டிய எளிய பரிகாரங்கள். வீட்டில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு ஏதேனும் உடல்நல கோளாறுகள் வந்து கொண்டே இருந்துச்சுன்னா கோவில்லையோ அல்லது ஆன்மீக மையங்களிலோ பகல் வேளையில் முழு மஞ்சள் பரங்கிக்காயை தானம் செய்ய குடும்பம் உடல் கோளாறுகளிலிருந்து விடுபடும். அதன் சக்தியை 3 நாட்களில் உணரலாம். நல்ல சம்பாத்தியம் இருந்தும் பணம் வீண் விரயமாகிக் கொண்டே இருந்தால் தினமும் காலை வேளையில் பறவைகளுக்கு இனிப்பு பிஸ்கட்டுகள் வழங்க வீண் விரயம் கட்டுப்படும். மன வருத்தம், என்னவென்று தெரியாத குழப்பம், மன அழுத்தம், சோர்வு போன்றவற்றை நாள் முழுவதும் இருப்பின் இரவு படுக்கும் பொழுது தலைக்கு அருகில் ஒரு டம்ளர் தண்ணீரை வைத்து கொண்டு படுக்கவும். காலையில் சோர்வு, மன அழுத்தம் நீங்கி இருப்பதை நீங்களே உணரலாம். நீரை மரத்திலோ அல்லது வெளியிலோ ஊற்றிவிட வேண்டும். அதை குடிக்கக்கூடாது. காரணமில்லாத பய உணர்வு இருந்து கொண்டே இருப்பின் வலது கையில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வளையம் ஒன்று மாட்டி வர பய உணர்ச்சிகள் குறையும். தற்கொலை எண்ணங்கள், மேலும் வாழ பிடிக்காதது போன்ற உணர்வுகள் தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தால் வெள்ளி கம்பளியால் மூக்கில் ஒரு சிறு துளை போட அந்த எண்ணங்கள் மாற ஆரம்பிக்கும். ஆண்களுக்கும் செய்யலாம், மூக்குத்தி அணிய வேண்டியதில்லை. வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது கூடவே சிறிது காகிதப்பூ எடுத்துச் செல்ல விபத்துக்கள் ஏற்படாது. காலை எழுந்ததும் தங்க நாணயம் அல்லது தங்கங்கள் நிறைந்த படம், ரூபாய் நோட்டுகள் நிறைந்த படம் ஒன்று பார்த்து வர செல்வ வளம் பெருகும். இடது கை கீழே இருக்கும்படி படுத்துறங்க ஆயுள் விருத்தியாகும். வீட்டைச் சுற்றி நீரோட்டங்கள் இருந்தாலே செயற்கையாக அமைத்து கொண்டாலோ பணப்புழக்கம் உடனடியாக உயரும். காரணமில்லாமல் இரவில் குழந்தைகள் தூங்காமல் அழுது கொண்டே இருந்தால் அறையில் கல் உப்பு கலந்த நீரை வைக்க குழந்தைகள் நன்றாக தூங்கும். சமையல் அறையும் படுக்கை அறையும் அருகருகே இருக்கும்படி அமைத்து கொண்டால் தம்பதியர் ஒற்றுமை ஓங்கும், இல்லறம் இனிக்கும். துர்சக்திகள் நம்மை அண்டாதிருக்க வீட்டு வாசலில் மருதாணி கொத்தை தொங்கவிட வேண்டும். நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.